Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2024. மலையக மாருதம் 200. எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங். குரல் வடிவம் கு. பிரபு. 200 வருடங்களுக்கு முன்னர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பலதரப்பட்ட பணிகளுக்காக தொழிலாளர்களாக கொண்டு செல்லப்பட்ட மக்களின் வரலாற்று நிகழ்வுகளை நினைவுகூரும் வகையில் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் நடாத்தப்பட்டு வருகின்றன. கருத்தரங்குகள், நடைபயணங்கள், கண்காட்சிகள் என பல வடிவங்களில் வரலாற்று நிகழ்வுகள் நினைவுகூரப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அம்மக்களின் கடந்த கால வரலாற்றையும் எதிர்கால எண்ணங்களையும் உலகிற்கு உரக்க கூறும் வகையில் மலையக மாருதம் 200 என்ற பெயர் கொண்டு ஒரு நூல் வெளிவந்துள்ளது. மலையகம் கடந்த 200 வருட வரலாற்றில் வீழ்ந்து கிடந்ததும் வீழ்த்தப்பட்டு இருந்ததும் உண்மையே. ஆனால் அவர்கள் இன்று பீனிக்ஸ் பறவைகளாக வீறு கொண்டு எழுந்து வரத் தொடங்கிவிட்டார்கள் என்ற உண்மையை உணர்ந்த மலையக மாருதம் 200 நூலின் தொகுப்பாசிரியர் தோழர் திலீப் குமார் அவர்கள் பரந்த மனதுடன் மலையக ஆளுமைகளிடம் பெற்ற 19 கட்டுரைகளை ஒரு நூலாக, ஒரு வரலாற்று பதிவாக கொண்டு வந்துள்ளமை மிகவும் பாராட்டத்தக்க விடயமாகும். வட இலங்கையிலே இருந்து கனடா நாட்டிற்கு இடம்பெயர்ந்த முற்போக்கு சிந்தனையாளர், சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர், உரையாளர் என பன்முக ஆற்றல் மிக்க தோழர் திலீப்குமார் அவர்களை முதன்மை ஆசிரியராக கொண்டு வெளிவரும் Thaiveedu இதழ் மலையகம் 200இன் முக்கியத்துவம் கருதி மலையகம் தொடர்பான கட்டுரைகளை 2023 அக்டோபர் இதழிலே வெளியிட்டதுடன் அதனை தனித்துவமான நூலாகவும் வெளியிட்டு மலையக மக்களிடம் மட்டுமல்லாமல் அனைத்து தமிழ் பேசும் மக்களிடமும் அந்நூல் பெரும் வரவேற்பை பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கதாகும். ஓவியர் ஜீவா அவர்களின் நேர்த்தியான அட்டைப்படத்துடன் 120 பக்கங்களை உள்ளடக்கி வெளிவந்துள்ள இம்மலர் Thaiveedu பதிப்பகத்தின் சென்னை பிரிவாலே அனைவரையும் ஈர்க்கும் வகையில் வெளியிடப்பட்டுள்ளது. மலர் வடிவிலான இந்நூலில் இலங்கையிலும் புலம்பெயர்ந்து வாழும் மலையக ஆளுமைகள் எழுதிய 19 கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. அவை மலையக மக்களின் அரசியல், பொருளாதாரம், இலக்கியம், கலை, கல்வி, சமூகம் தொடர்பான விடயங்களை மிக ஆழமாக உற்று நோக்கி எழுதப்பட்டவையாகும். மலையக வரலாற்று நிகழ்வுகளின் வழிநின்று ஆக்கங்களை தொகுத்து வழங்கியுள்ள தொகுப்பாசிரியரின் அறிமுக உரை நூலின் நுழைவாயிலின் முத்தாய்ப்பாய் மிளிர்கின்றது. முன்னுரையில் மலையக மக்களின் கடந்த கால வரலாற்றை குறிப்பிடும் நூலின் தொகுப்பாசிரியர் அம்மக்களுக்கு இக்காலத்திலும் இழைக்கப்படும் அநீதிகளை சுட்டிக்காட்ட தவறவில்லை. குறிப்பாக மார்க்சிச கண்ணோட்டத்தின் தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டலை கூறும் அவர் நூற்றாண்டு கடந்த லயன் வாழ்க்கையின் அவலங்களையும் குறிப்பிடுகின்றார்.
அம்மக்களுக்கு வரலாற்றில் இழைக்கப்பட்ட மாபெரும் அநீதியாக 1948ஆம் ஆண்டு குடியுரிமை பறிப்புச் சட்டத்தையும் 1964ஆம் ஆண்டு மலையக தொழிலாளர்களை நாடு கடத்தும் ஒப்பந்தத்தையும் கடுமையாக சாடும் தொகுப்பாசிரியர் மலையக மக்களின் உரிமை குரலுக்கு செவிமடுக்காமல் ஆட்சியாளர்கள் பக்கம் நின்று நாடாளுமன்றத்தில் செயற்பட்ட தமிழ் தலைவர்களை எந்த சமரசமும் இல்லாமல் மிக கடுமையாக சாடும் அவரது பரந்த மனப்பான்மை போற்றுதலுக்குரியது. தனது எழுத்தின் வாயிலாக மட்டுமல்லாமல் செயற்பாட்டின் வழியிலும் மலையக மக்களின் வளர்ச்சி மீது Thaiveedu ஆசிரியர் காட்டும் அக்கறையும் ஆர்வமும் பாராட்டுதலுக்குரியது. முன்னாள் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினரும் மலைகளை பேசவிடுங்கள் நூலின் ஆசிரியரும் எழுத்தாளருமான தோழர் மல்லியப்பூ சந்தி திலகர் அவர்களின் அடையாள அழிப்புக்கான முனைப்புகளும் மீட்பதற்கான முன்னகர்வுகளும் என்ற தலைப்பிலான கட்டுரையுடன் மலையக மாருதம் மலர் விரிகின்றது. இலங்கையில் இயற்றப்பட்ட 1948ஆம் ஆண்டு குடியுரிமை சட்ட மசோதா உட்பட மலையக மக்கள் தொடர்பான பல்வேறு சட்ட வரைவுகளை நுணுக்கமாக ஆராய்ந்து எழுதப்பட்ட பதிவாக இது அமைந்துள்ளது. கூலிகள் என அழைக்கப்பட்டவர்கள் இன்று மலையக தமிழர்கள் என்ற தேசிய அடையாளத்தை நோக்கிய பயணத்தை அதன் அவசியத்தையும் திலகர் அவர்கள் மிகவும் ஆராய்ந்து எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மலையக கலை இலக்கிய வரலாறு. மலையக வாய்மொழி இலக்கியமும் பண்பாட்டு கூறுகளும் என்ற கட்டுரையில் திரு வே. ராமர் அவர்கள் மலையக மக்களின் கலை இலக்கிய பண்பாட்டு அம்சங்களை வாய்மொழி பாடல் வரிகள் ஊடாக மிகவும் திறம்பட வெளிப்படுத்தியுள்ளார். மலையக மக்களின் தனித்துவமான இலக்கிய பண்பாட்டு தளத்தை வாய்மொழி பாடல் வரிகள் வாயிலாக கூற முற்படும் ஆசிரியரின் பதிவு அம்மக்களின் வரலாற்று கூறுகளையும் நினைவு கூறுவதாக இருக்கின்றது. கண்டி கண்டி ஏங்காதீங்க, கண்ட பேச்சு பேசாதீங்க, கண்டியில பட்ட பாட்டை கண்டவங்க சொல்லுவாங்க, கோணக்கோண மலையேறி கோப்பிப்பழம் பறிக்கையில ஒரு பழம் தப்பிச்சென்னு உதச்சாய்யா சின்னத்துரை என ஏராளமான வாய்மொழி பாடல்களை நினைவூட்டும் ஆசிரியர் அதன் வாயிலாக அம்மக்களின் வாழ்க்கை பயணத்தின் பல்வேறு பரிமாணங்களை நம் முன்னே நிலைநிறுத்தியுள்ளார். பேசுபவர் இல்லையெனில் மொழி இறந்துவிடும் என கூறும் திரு வேலு உதயசேகர் அவர்கள் வழக்கொழியும் மலையக சொற்கள் பற்றி தனது கட்டுரையில் மலையக பேச்சு மொழி தென்னிந்திய பாரம்பரிய சொற்களின் கலப்பு என கூறுகின்றார். மேலும் அவர் மலையக மக்களின் மொழி தனித்துவமானதென்றும் ஈழத்து மொழி வழக்கிலே இருந்து வேறுபட்ட பண்பாட்டு அம்சங்களை கொண்டதெனவும் பல்வேறு ஆதாரங்களை முன்வைத்து தெளிவாக கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. கலை இலக்கியத்தின் ஒரு அங்கமாக கருதப்படும் நாடகம் தொடர்பாக தனது கட்டுரையிலே கூற முற்படும் திரு அ. லட்சுமணன் அவர்கள் மலையக நாடக முயற்சிகளையும் விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளமை காணலாம்.
திரு கோ. நடேசையரின் தோட்டத் தொழிலாளர்களின் அந்தர பிழைப்பு நாடக நூலூடாக தொழிலாளர்களின் வாழ்வியலுடன் இணைத்து தனது ஆழமான ஆய்வுக் கட்டுரையிலே குறிப்பிடப்பட்டுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். மலையக நாடகத்துறையானது ஒவ்வொரு தசாப்தங்களிலும் வெவ்வேறு அணுகுமுறைகளில் வளர்ச்சியடைந்துவதாக கட்டுரையாசிரியர் வலியுறுத்துவதை காணலாம். மறைந்த மலையக இலக்கியத்தின் பிதாமகன் சாகித்ய ரத்னா தெளிவத்தை ஜோசப் அவர்களின் கட்டுரை ஒன்றும் மலைய மாருதம் 200 நூலில் இடம்பெற்றுள்ளமை நூலிற்கு பெருமை சேர்ப்பதாக அமைகின்றது. ஒரு வரலாற்று பார்வையுடன் அவர் எழுதியுள்ள மலையக இலக்கியமும் இதழியலும் என்ற கட்டுரையில் மலையகத்தின் இலக்கியத்துடன் இணைந்த இதழியலின் வளர்ச்சி பற்றி மிக விரிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மலையகம் இலக்கியம் நிறைந்த மண் என கூறும் அவர் இம்மண்ணில் இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் நிறைந்து காணப்படுவதை பெருமையுடன் பதிவிட்டுள்ளார். 200 வருட மலையக இலக்கியம் பற்றி மற்றுமொரு கட்டுரையில் கூற முற்படும் திரு சு. தவச்செல்வன் அவர்கள் வாய்மொழி இலக்கியமாக இருந்த நாட்டார் பாடல்கள் மூலம் கோப்பி செய்கை காலத்திலும் பின்னர் தேயிலை செய்கை காலத்திலும் சமூக வாழ்க்கை நிலைமைகளை அறிந்து கொள்ள முடிகிறது என குறிப்பிடுகின்றார். தோட்டத்து பாடல்கள் மூலம் தொழிலாளர்களின் யதார்த்தமான வாழ்க்கையை அறிந்து கொள்ள முடிகிறது என குறிப்பிடும் அவர் பாடல்கள் மூலம் வெளியிட்ட பிரச்சினைகள் 20ஆம் நூற்றாண்டில் எழுத்து பதிவுகளாக வெளிவந்தன எனவும் பதிவிடுகின்றார். 19ஆம் நூற்றாண்டின் இறுதிப் பகுதியிலே மலையக வாய்மொழி பாடல்கள் பத்திரிகைகளிலே வெளிவந்த நிலையில் பின்னைய காலப்பகுதிகளில் கும்மி, தெம்மாங்கு, சிந்து பாடல் வரிகள் புத்தக வடிவில் வெளிவரத் தொடங்கிய வரலாற்றையும் கட்டுரையாளர் குறிப்பிடுகின்றார். கோ. நடேசையர், சி.வி. வேலுப்பிள்ளை ஆகியோரின் தொழிற்சங்க பணிகளை குறிப்பிடும் தவச்செல்வன் அவர்கள் அவர்களின் இலக்கிய பங்களிப்பு பற்றியும் குறிப்பிட தவறவில்லை. இவ்வாறு பல்வேறு இலக்கிய ஆளுமைகளின் மலையக இலக்கியம் தொடர்பான ஆய்வுக் கட்டுரைகளின் மத்தியில் மலையகத்தின் பிரபல எழுத்தாளர் திரு மு. சிவலிங்கம் அவர்களின் பூட்டுப்போடு எனும் சிறுகதை ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. டெங்கு நுளம்புக்கு மருந்து தெளிப்பதை மையமாக கொண்டு எழுதப்பட்ட சிறுகதையில் ஆழமான அவசியமான அரசியல் கருத்துக்களை அவர் தெறிக்கவிட்டிருக்கும் சிறப்பை காணலாம். சட்டத்தை கழட்டணும் தாத்தா, 200 வருஷம் முடிஞ்சு போச்சு தாத்தா, நம்ம உரிமைக்கு இப்பவே போராடியாகணும் தாத்தா போன்ற கருத்து ஆழமிக்க வரிகள் மலையகத்தின் குரலாக எழுத்தாளர் குறிப்பிடுவதை காண முடிகின்றது. இவ்வாறு மலைய மாருதம் 200 மலரில் மலையக இலக்கியம் சார்ந்து 6 கட்டுரைகள் மலர்ந்து மணம் பரப்பி வருகின்றன. அவை வெறும் வரி வடிவங்களல்ல, ஆழ்ந்து ஆய்ந்து எழுதப்பட்டவையாகும். மலையகம் வெறும் கோப்பியும் தேயிலையும் விளைந்த மண்ணல்ல. அங்கே ஆழமான செறிவான மண் வாசனை வீசும் கலை இலக்கியம் இருந்துள்ளன என்றும் இருக்கின்றன என்பதை உலகிற்கு உரக்கச் சொல்லும் வகையில் மலையக இலக்கிய ஆளுமைகளின் பதிவுகள் இந்நூலில் இடம்பெற்றிருப்பது மலையக மக்களுக்கு அங்கீகாரமாகும். தேசிய இன அடையாளம்.
மலையக மக்களின் தேசிய இன அடையாளம் குறித்த வாத பிரதிவாதங்கள் இலங்கையில் பரவலாக நடந்து வரும் நிலையில் அது தொடர்பான கருத்துருவாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் மூன்று மலையக ஆளுமைகளின் கட்டுரைகள் மலையக மாருதம் நூலிலே இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இவர்களின் எழுத்துக்கள் மலையக தேசிய இன அடையாளத்திற்கு வலு சேர்ப்பதாக இருக்கின்றன. தோழர் திலகர் அவர்களும் நூலின் ஆரம்ப கட்டுரையில் தேசிய இன அடையாளத்தின் அவசியத்தை வலியுறுத்தியுள்ளார். மலையக இன அடையாளத்துக்கான அவசியத்தை குறிப்பிடும் கலாநிதி திரு பெ. சரவணகுமார் அவர்கள் மலையக நிர்மாண சிற்பி கோ. நடேசையர் அவர்களின் இந்திய இலங்கை ஒப்பந்தம் நூலை மேற்கோள் காட்டி திரு ப. நடேசையரின் மலையக தமிழருக்கான அடையாள உருவாக்கத்திற்கான அடித்தளத்தை அமைப்பதில் பெரும் பங்கு வகித்ததாக கூறுகின்றார். இலங்கை அரசியல்வாதிகளின் இனவாத கொள்கை பற்றி கூறும் இந்நூல் இந்திய விரோத கொள்கை உருவானதையும் சுட்டிக்காட்டுவதாக கட்டுரையாளர் குறிப்பிடுகின்றார். இந்தியாவிலே இருந்து வந்த ஒவ்வொரு தொழிலாளியும் இலங்கையில் நிரந்தர வாசியாக வேண்டும் என்பது கலாநிதியின் கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இலங்கையில் வாழும் தனியான ஓர் இனத்தின் அடையாளமாக கொண்ட சமூகம் என்ற கருத்தை வலியுறுத்துவதாக கட்டுரை அமைந்திருப்பதை காணலாம். ஒரு சமூகத்தின் இன அடையாளம் பாதுகாக்கப்படாவிட்டால் அந்த இனம் அழிந்து போய்விடும் என தனது கட்டுரையிலே ஆதாரங்களுடன் மிக அழுத்தம் திருத்தமாக பிரபல எழுத்தாளர் திரு ரா. சடகோபன் அவர்கள் குறிப்பிடுவதை காணலாம். 200 வருடங்களாக வஞ்சிக்கப்பட்ட இவர்கள் இலங்கை நாட்டிற்கு உரியவர்கள் என தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது அவரது வாதம். இந்திய வம்சாவளி தமிழரா, இலங்கை தமிழரா, இலங்கை மலையக தமிழரா என்ற பல கேள்விகளுக்கு விடையளிப்பதாக அவரது கட்டுரை அமைந்துள்ளது. மலையக தமிழர் என்பது ஒரு புவியியல் கோட்பாடு அல்ல, அது ஒரு அரசியல் கோட்பாடு என்பது அவரது வாதமாக இருப்பதை அவதானிக்கலாம். மலையக தமிழ் மக்கள் ஒரு தனியான தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட்டு சட்ட அங்கீகாரம் பெறப்பட வேண்டும் என்ற அவரது கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது எனலாம். இந்திய வம்சாவளி என்ற அடையாளத்தை ஏற்படும் பாதகங்களை மிக விவரமாக கூறும் திரு சடகோபன் அவர்கள் தனது கட்டுரையில் இலங்கை மலையக மக்கள் என்ற தேசிய இன அடையாளமே சரியானது, நியாயமானதும் என்பதை ஆழமாக வலியுறுத்தியிருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மலையக தமிழரின் அரசியல் அங்கீகாரம் பற்றி தனது கட்டுரையிலே கூற முற்படும் திரு சுப்பையா கமலதாசன் அவர்களும் இலக்கிய தளம், அரசியல் தளம் என எல்லாவற்றிலும் ஆழ வேரூன்றி நிற்கும் மலையக மக்கள் அரசு ரீதியாக மட்டுமே இன்னும் அங்கீகாரம் பெறவில்லை என கூறுகின்றார். தேர்தல் வரலாற்றை சுட்டிக்காட்டும் இவர் தற்போது வாக்குரிமையுடைய அரசியல் அங்கீகாரம் பெற்ற சமூகமாக உள்ள இவர்கள் தேசிய இன அடையாளத்துடன் உரித்தானவர்கள் என்கின்றார். இவ்வாறு மலையக மக்களின் தேசிய இன அடையாளத்தின் அவசியத்தை வலியுறுத்தி எழுதப்பட்ட கட்டுரைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவையாக பார்க்கப்படுகின்றன.
சுயநலம் சார்ந்த சில பிரிவினர் இந்திய வம்சாவளி என்ற அடையாளத்தை வலிந்து திணிக்க முயலும் இன்றைய காலகட்டத்தில் இலங்கை மலையகத் தமிழர் என்ற பொருத்தமான தேசிய இன அடையாளத்தை குறித்து மலையக ஆளுமைகளின் கட்டுரைகள் மலைய மாருதம் மலரிலே இடம்பெற்றிருப்பது சிறப்பான ஒன்றாக கருதப்படுகின்றது. அரசியல் பங்களிப்பு. இலங்கை மலையக மக்களின் தொழிற்சங்க ஈடுபாடு மிக அவசியமான ஒன்று என கூறப்படும் அதே நேரம் அரசியல் பங்களிப்பு மிகவும் அவசியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. கடந்த காலங்களில் போதிய விழிப்புணர்வு இன்மையாலே அவர்கள் எப்படியெல்லாம் இனவாத அரசியல்வாதிகளால் பாதிப்புக்கு உள்ளாகினர் என்பதை உலகம் அறியும். இந்நிலையிலே தோட்டத் தொழிலாளர்கள் அடிமட்டத்திலே இருந்து தங்களின் அரசியல் பங்களிப்பை செய்திடல் மிகவும் அவசியம் என்ற வகையில் பேராதனை பல்கலைக்கழக முதுநிலை விரிவுரையாளர் திரு ரா. ரமேஷ் அவர்கள் எழுதியுள்ள கட்டுரை இந்நூலில் இடம்பெற்றுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். உள்ளாட்சி அமைப்புகளின் தற்போதைய மலையக மக்களின் நிலை குறித்து விவரமாக ஆராயும் அவர் சமூக நீதி, சுயநிர்ணயம் என்பனவற்றை உறுதி செய்யும் இடமாக உள்ளூராட்சி அமைப்புகள் இருப்பதால் அவற்றில் மலையக மக்களின் ஈடுபாடு மிகவும் அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ளார். குடியுரிமையின் அவசியத்தை கூறும் கலாநிதி சமூக உரிமை முழுமையாக மலையக மக்கள் பெற முடியாது இருப்பதற்கான அரசியல் நிர்வாக காரணிகளை சுட்டிக்காட்டுகின்றார். உள்ளாட்சி அமைப்புகளிலே உள்ள குறைபாடுகளை குறிப்பிட்டு அதற்கான தீர்வுகளையும் முன்வைக்கும் விரிவுரையாளர் உள்ளாட்சி அமைப்புகளின் தோட்ட மக்கள் உள்வாங்கப்படாத பாராபட்சமுள்ள இலங்கையின் அரசியல் செயற்பாட்டையும் வன்மையாக கண்டிக்கின்றார். இலங்கை மலையக மக்களின் அரசியல் வரலாற்றில் 1948ஆம் ஆண்டு குடியுரிமை பறிப்பு என்பது அம்மக்களுக்கு இழைக்கப்பட்ட மிக பெரும் துரோகச் செயலாக இன்று வரை பேசப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் சர்வதேச அளவில் ஆய்வுக் கட்டுரைகளை எழுதி வரும் திரு என். சரவணன் அவர்கள் மலைய மாருதம் நூலிலே எழுதியுள்ள 1948 குடியுரிமை பறிப்பு தொடர்பான கட்டுரையில் குடியுரிமை பறிக்கப்பட்டதும் வாக்குரிமை பறிக்கப்பட்டதும் திட்டமிட்ட சதியாகும் என்பதற்கான வரலாற்று ஆதாரங்களை தனது கட்டுரையிலே முன்வைத்துள்ளார். மலையகம் 1940களிலே இடது பக்கம் சாய்வதை வலதுசாரிகள் விரும்பவில்லை எனவும் குறிப்பிடுகின்றார். மலையக மக்களின் அரசியல் வரலாற்றை மிக நுணுக்கமாக ஆராய்ந்து தனது கட்டுரையை வடிவமைத்துள்ள சரவணன் அவர்கள் குடியுரிமைச் சட்டம் கொண்டுவரப்பட்ட காலப்பகுதியில் வட இலங்கை அரசியல்வாதிகளில் சிலர் பாராபட்சமாக செயற்பட்ட வரலாற்றையும் குறிப்பிட்டுள்ளதை காணலாம். மலையக மக்களின் உரிமைக்கான குரல். மலையக மக்களின் இன்றைய மிக பெரும் தேவையாகவும் பிரச்சனையாகவும் இருப்பது அவர்களுக்கான காணி உரிமையாகும். இதனை மிக ஆழமாக புரிந்து கொண்ட பெரும்பான்மை சமூகம் சார்ந்த சமூக செயற்பாட்டாளர் எழுத்தாளர் திரு விக்டர் ஐவன் அவர்கள் ஆற்றிய சிங்கள உரை தமிழ் கட்டுரையாக மலையக மாருதம் இதழிலே இடம்பெற்றிருப்பது மிகச் சிறப்பாகும்.
மலையக தமிழரை சிறுதோட்ட உடைமையாளராக்குவதன் அவசியம் என்ற அவரது உரையை தோழர் திலகர் அவர்கள் தமிழாக்கம் செய்து அதனை பொருத்தமாக இன்றைய காலகட்டத்தில் வெளிவரச் செய்துள்ளமை சிறப்பான நிகழ்வாகும். மலையக மக்களின் 200 வருட வாழ்வியல் வரலாற்றை கூர்ந்து கவனித்து வந்துள்ள திரு விக்டர் ஐவன் அவர்கள் இலங்கை தேசத்தின் பொருளாதார கட்டமைப்பில் மலையக மக்கள் பங்களிப்பை கூறுவதுடன் அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் எடுத்துரைப்பதை காணலாம். ஆண்டாண்டு காலமாக தேயிலை தொழிலோடு பின்னி பிணைந்திருக்கும் மலையக தமிழ் மக்களுக்கு காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை மிக ஆழமாக வலியுறுத்துவதாக அவரது உரையும் கட்டுரையும் இருப்பது வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறப்படுகின்றது. காணி உரிமை மலையக மக்களின் எதிர்காலம் என்ற கருத்தை ஆழ்ந்து சிந்திக்கும் வகையிலே அவர் குறிப்பிடப்பட்டுள்ளமை முக்கியத்துவம் பெறுகின்றது. பேராதனை பல்கலைக்கழக முதுநிலை விரிவுரையாளரும் சமூக செயற்பாட்டாளரும் எழுத்தாளருமான திரு எம். எம். ஜெயசீலன் அவர்கள் மலையக சுடர் திரு கோ. நடேசையர் அவர்கள் 100 வருடங்களுக்கு முன்னர் வெளியிட்ட இலங்கையில் இந்திய தொழிலாளர்கள் என்ற துண்டு பிரசுரத்தில் தோட்ட தொழிலாளர்கள் தொடர்பாக கூறப்பட்ட பல்வேறு உரிமைகள் சார்ந்த அம்சங்களை தனக்கே உரிய பாணியில் ஆராய்ந்து மிக விவரமாக கட்டுரை வடியிலே மலையக மாருதம் இதழில் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வியல் மேம்பட இலங்கை அரசாங்கமோ தோட்ட உடைமையாளர்களோ அக்கறை காட்டவில்லை என்பதை திரு நடேசையர் வலியுறுத்தியிருப்பதாக கூறும் கட்டுரையாளர், அன்றைய தொழிலாளர்கள் பட்ட கடன், அவர்களுக்கு போதிய ஊதியம் வழங்கப்படாமை, மிக மோசமான குடியிருப்புகள், கல்வி வழங்கப்படாதது, சிறுவர்களையும் வேலைகளில் ஈடுபடுத்தியமை, ஓய்வில்லாத தொடர் வேலை, முதுமையிலே பாதுகாப்பின்மை என பல்வேறு அநீதிகளை இலங்கையில் இந்திய தொழிலாளர்கள் என்ற துண்டு பிரசுரத்தை ஆதாரமாக கொண்டு திறம்பட வடிவமைத்துள்ளமை சிறப்பாக இடம்பெறுகின்றது. மலையகம் 200 தொடர்பாக பல்வேறு தளங்களில் வெவ்வேறு விதமான நிகழ்வுகள் இலங்கை தேசமெங்கும் குறிப்பாக மலையகம் சார்ந்து நடைபெற்று வருவதை கல்வியாளரும் எழுத்தாளரும் அரசின் நிதி ஆலோசகருமான திரு எம். வாமதேவன் அவர்கள் தனது மலையக போராட்டங்கள் குறித்த கட்டுரையிலே பதிவிட்டுள்ளார். மலையகத்தின் 200 வருட வரலாற்றை குறிப்பிடும் ஊர்வலங்கள், நடைபயணங்கள், நூல்களின் அறிமுகங்கள், கருத்தரங்குகள், கவிதை, கட்டுரை, ஓவிய போட்டிகள் என நடந்த பல நிகழ்வுகளின் சிறப்பை கட்டுரையாளர் பதிவிட்டுள்ளதை காணலாம். நூல் அறிமுகம் பற்றி கூறும்போது கட்டுரையாளர் அவர்கள் இலங்கையில் சட்டத்தரணியும் எழுத்தாளருமான திரு கணபதி பிள்ளை அவர்கள் எழுதி வெளிவந்த தேயிலை மொட்டின் சிறுதுளிகள் என்ற நூலின் சிறப்பு பற்றியும் தனது கட்டுரையில் பதிவிட்டுள்ளார். மலையகத்தில் நடந்த பல்வேறு வீரமிக்க போராட்டங்களையும் அதன் தொடர்ச்சியாக மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு உயிர் துறந்தவர்களின் தியாகங்களையும் நினைவு கூறும் வகையிலே திரு வாமதேவன் அவர்களின் கட்டுரை மலையமாருதம் இதழில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இடம்பெயர்ந்தவர்கள் மறுவாழ்வு திட்டங்கள். மலையக மக்கள் தங்களின் 200 வருட வரலாற்றில் மலையக மண்ணிலே இருந்து கால சூழ்நிலை காரணமாக பல்வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வாழ்ந்து வருகின்றனர். இதனை வரலாற்று அடிப்படையிலே கூற முற்படும் முன்னாள் இலங்கை பேராதனை பல்கலைக்கழக உதவி விரிவுரையாளரும் தற்போது தமிழ்நாட்டில் வசிப்பவருமான எஸ். எஸ். ஜெயசிங் அவர்கள் பின்வருமாறு வகைப்படுத்தி கட்டுரையாக மலையமாருதம் இதழில் வெளியிட்டுள்ளார். இலங்கை இந்திய உடன்படிக்கையின் கீழ் இந்தியாவில் குடியேறியவர்கள், இலங்கை நாட்டிற்குள்ளேயே இடம்பெயர்ந்தவர்கள், மேற்கு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்தவர்கள், அகதிகளாக தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்தவர்கள், இவ்வாறு பல வகைகளிலே குடிபெயர்ந்தவர்கள் பற்றி கூறுவதுடன் இடம்பெயர்ந்த பின்னர் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் பற்றியும் கட்டுரையாளர் மிக தெளிவாக தனது கட்டுரையில் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். இலங்கையிலே இருந்து தாயகம் சென்றவர்களின் மறுவாழ்வு திட்டங்களை பற்றி களுகங்கை முதல் காவிரி வரை நூலின் ஆசிரியரும் சமூக செயற்பாட்டருமான தோழர் தமிழகன் அவர்கள் தனது கட்டுரையிலே ஸ்ரீமா சாஸ்திரி உடன்படிக்கைக்கு உட்பட்டு தமிழகம் சென்றவர்களின் மறுவாழ்வு திட்டங்கள் பற்றியும் அவை தோல்வியடைந்து அதன் காரணமாக இன்று வரை அம்மக்கள் படும் துன்பங்கள் பற்றியும் தனது கட்டுரையில் விவரமாக குறிப்பிடப்பட்டுள்ளதை காணலாம். அத்துடன் இலங்கையில் அரசியல் சூழலால் பாதிக்கப்பட்டு அகதிகளாக தமிழகம் சென்ற மலையக தமிழ் அகதிகள் பற்றியும் குறிப்பிட்டுள்ள கட்டுரையாளர் தாயகம் திரும்பியோர் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக பலவிதமான கோரிக்கைகளையும் குறிப்பிடப்பட்டுள்ளமை கவனிக்கத்தக்கதாகும். இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு சென்ற மலையக மக்களின் வழித்தடங்களை நினைவுகூரும் வகையில் தலைமன்னார் தொடங்கி மாத்தளை வரையிலே நடைபெற்ற நீண்ட நெடிய நடைபயண சிறப்பு கட்டுரை வடிவிலே மலைய மாருதம் இதழில் நிபா அவர்கள் இடம்பெறச் செய்துள்ளார். நடைபயணத்தின் பல்வேறு சிறப்புகளை பட்டியலிடும் கட்டுரையாளர் பலதரப்பட்ட சமூகத்தவர்களும் இன மத மொழி வேறுபாடின்றி கலந்து கொண்ட சிறப்பை பெருமையுடன் பதிவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். மலையக மக்களின் வரலாற்றையும் அவர்களின் வாழ்வியல் போக்கையும் நினைவுகூரும் பிருந்தா ராஜகோபாலன் அவர்கள் விடியல் தொலைவிலில்லை என்ற தனது கட்டுரையில் இயற்கையின் தலைமையமாக விளங்கும் மலையகத்திலே மக்களின் எழுச்சி பயணம் வெற்றி பெறும் என நம்பிக்கை அளிக்கின்றார். இவ்வாறு மலையக மக்களின் ஆளுமைகளை எழுதி Thaiveedu இதழிலே பதிவாகி அதன் பின்னர் முதன்மை ஆசிரியரின் முன் முயற்சியால் நூலாக வெளிவந்துள்ள இக்கட்டுரைகள் மலையக வரலாற்றில் நிலைத்து நிற்கும் ஆவணங்களாகும். கட்டுரைகள் அனைத்தையும் நூலாக்கி அதற்கு மலைய மாருதம் 200 என்று பெயரிட்டு மலையக மக்களிடம் சமர்ப்பித்த Thaiveedu ஆசிரியர் தோழர் திலீப்குமார் அவர்களுக்கு மலையக மக்கள் தங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டவர்களாவர். நன்றி.